குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீதிமன்ற உத்தரவை முறையாக நிறைவேற்றாத கல்வி அதிகாரிக்கு ஒரு வார கால சிறை தண்டனை அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி திசையன்விளையில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்றில் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியரை நிரந்தர ஆசிரியராக பணி நியமனம் செய்யும் நீதிமன்ற உத்தரவை மாவட்ட கல்வி அதிகாரிகள் புறக்கணித்துள்ளனர். இந்த நிலையில் முதன்மை கல்வி அதிகாரி சின்னராசுக்கு ஒரு வார சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சென்னை அசோக் நகரில் இயங்கி வந்த உதயம் தியேட்டர் இடிக்கும் பணி 90% நிறைவடைந்தது. அசோக் நகரில் இருந்த உதயம் திரையரங்கு கடந்த 1983ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு சுமார் 41 ஆண்டுகளாக இயங்கி வந்தது. சென்னையின் புகழ்பெற்ற திரையரங்குகளில் ஒன்றாக இயங்கி வந்த உதயம் திரையரங்கு ரசிகர்கள் வரத்து குறைவால் இடிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில வாரங்களாக இடிக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் தற்போது 90% நிறைவடைந்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.